நடுவில் வந்து நெல் சாகுபடி, சுற்றி வர வந்து இந்த இது இருக்குது, குளம் இருக்குது. இந்த குளத்துல வந்து கட்லா, ரோகு, மிர்கால், இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த சிலேப்பியா இது அதெல்லாம் வந்து மிக்சர் இதுதான். எல்லா புல் இந்த வகைகளும் இருக்கும், மீன் வகைகளும் இதில் இருக்கும். அதை வந்து சுதந்திரமாக அது போயிட்டு வர்றதுக்கெல்லாம் வந்து இதாக இருக்கிறதுனால நல்லா வந்து வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்குது.
இப்போ வந்து சார் நெல் வயலை ஒட்டி வாய்க்கால் அமைச்சு அந்த வாய்க்காலில் வந்து மீன் விட்டுருக்கீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, இந்த மீன் நீங்கள் வாய்க்காலில் இருக்கிறதுனால நெல் நடவு வயலுக்கு ஏதாவது வேறு ஏதாவது பூச்சி நோய் கட்டுப்படுது, எலி கட்டுப்படுது, இல்லை அந்த மாதிரி ஏதாவது அட்வான்டேஜஸ் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி இல்லை. ஒரே அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த பயிர் வளர வளர தண்ணியை கூடுதலாக கட்டுவோம். தண்ணியை கூடுதலாக கட்டி வயல்லையும் தண்ணி இருக்கும். அந்த மீனெல்லாம் அங்கே போய் மேயும். இந்த குளத்துள்ள போய் பெரிய ஏரியாவில் வந்து அது போய் மேயறதுக்கான வாய்ப்பு. முதல்ல வந்து இந்த வாய்க்காலில் தான் சுற்றி வரும். அப்புறம் பயிர் வளர வளர தண்ணியை ஃபுல்லாக கட்டிட்டோம்னா அங்கேயும் போய் மேயும், திரும்ப வந்து குளத்துக்கு வந்துடும். அதுதான் இதோட கான்செப்ட்.
ஓ, இப்போ வாய்க்கால்லேருந்து நடவு வயலுக்கு போயிடுது.
நடவயலுக்கு போயிடும்.
நடவு வயலுக்கு போய் முடிச்சுட்டு திரும்ப வாய்க்காலுக்கு வந்துடுது.
ஆமாம்.
சரி, இந்த மாதிரி நடவு வயல்லேருந்து வாய்க்காலுக்கு வருது, வாய்க்காலில் நடவு வயலுக்கு போகும்போது நடவு வயலில் ஏதாவது அட்வான்டேஜ் தென்படுதா? பூச்சி நோய் எனக்கு கட்டுப்படி ஆகுது, இல்லை வந்து மகசூல் கூடுது, அந்த மாதிரி எதுவும் சொல்லுங்க.
இல்லை, அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மீன் வளர்க்குறதுக்கு இப்போ ஏரியா அதிகமாக கிடைக்கிது. நம்ம நெல் சாகுபடியும் பண்ணிக்கிட்டு அதிலே மீன் வளர்க்குறோம். நெல் சாகுபடியும் பண்ணுறோம், அதே இதில் மீனையும் வளர்க்குறோம். உள்ளே வளர்க்குறோங்கிறதுனால இது வந்து அதுதான் அட்வான்டேஜ். மற்றபடி வேறு ஒன்றும் வந்து இது வரைக்கும் அதில் வந்து யாரும் கண்டுபிடிச்சி சொல்லலை.